சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதியானது தடை விதிக்கப்பட்டு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்களை சொல்லுங்க.
அதாவது மோகன், உலகளவில் ஒரு புகழ்பெற்ற சுற்றுலாத்தலமாக குற்றாலம் திகழ்ந்து விளங்கி வருகிறது. தற்போது குற்றாலத்தை பொறுத்தவரை இரண்டாம் கட்ட சீசன் என்பது நிலவி வருகிறது. அதாவது கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் வந்து லட்சக்கணக்கானவர் வந்து செல்வது வழக்கம். இந்த தென்காசி மாவட்டம் என்பது தமிழக கேரள எல்லை பகுதியில் உள்ள மாவட்டம் என்பதால் இங்கே பல பகுதியிலிருந்து வரக்கூடிய இந்த ஐயப்ப பக்தர்கள் வந்து குற்றால அருவிகளில் புனித நீராடி சபரிமலைக்கு செல்வது வழக்கம். அதேபோல் சபரிமலையில் இருந்து ஊர் திரும்பும் போதும் இந்த குற்றால அருவிகளில் வந்து இங்குள்ள குற்றாலநாதர் வழிபட்டு அருவிகளில் புனித நீராடி செல்வது வழக்கம். அந்த வகையில் தான் தற்போது இரண்டாம் கட்ட சீசன் என்பது நிலவி வருகிறது. குறிப்பாக வடகிழக்கு பருவமழை துவங்கிய நாள் முதலில் இருந்து குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் இருந்து அவ்வப்போது வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதும் பின்னர் வெள்ளப்பெருக்கு குறைந்தவதும் சுற்றுலா பயணிகள் குளிப்ப அனுமதிக்கப்படுவதும் வந்து வாடிக்கையாக ஒன்றுதான். இந்த நிலையில் தற்போது கடந்த சில நாட்களாகவே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் வந்து அவ்வப்போது விட்டு விட்டு ஒரு சில பகுதிகளில் வந்து கனமழையும் ஒரு சில பகுதிகளில் வந்து மிதமான மழையும் பெய்தது. இதன் காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலுமே வந்து தண்ணீர் என்பது பாதுகாப்பு வளையத்தை தாண்டி விழுவதால் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து குளிப்பதற்கு வந்து தடை என்பது விதிக்கப்பட்டிருந்தது. தற்போது மீண்டும் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்களை வந்து குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தற்போது நேற்று இரவு முதல் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் வந்து கனமழை பெய்ததால் அந்த குற்றால அருவிகளில் வந்து பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தண்ணீர் விழுவதால் அங்கு இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அருவிகளில் குளிப்பதற்கு தற்காலிகமாக தடை என்பது விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த அந்த அருவிகளில் வந்து சற்று தண்ணீர் வரத்து குறையும் பட்சத்தில் சுற்றுலா பயணிகள் வந்து குளிப்பதற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் வந்து சில தினங்களுக்கு முன்பு பழைய குற்றாலம் பகுதியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காற்றாற்று வெள்ளம் என்பது ஏற்பட்டது. அந்த காற்றாற்று வெள்ளத்தின் போது பல்வேறு சேதங்களை வந்து ஏற்படுத்தியது. இதனால் வந்து பழைய குற்றாலம் அருவிகளில் வந்து பல நாட்களாகியும் அந்த சீரமைப்பு பணிகள் என்பது நடைபெறாமல் வருவதால் அங்கு வந்து சுற்றுலா பயணிகள் செல்வதற்கும் அருவிகளில் குளிப்பதற்கும் முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. தற்போது ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட அருவிகளில் வந்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தற்போது மேனருவி பகுதியில் மட்டும் பாதுகாப்பு வளையத்தை தாண்டி தண்ணீர் விழுவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் வந்து குளிப்பதற்கு தடை என்பது நீடித்து வருகிறது. இன்னும் வரக்கூடிய நேரங்களில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியிலும் மாவட்டத்திலும் மழை இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வந்து அந்த அருவிகள் குளிப்பதற்கு வந்து தடை என்பது நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே பட்சத்தில் தண்ணீர் வந்து பாதுகாப்பு வளையத்துக்குள் தண்ணீர் விழுந்தால் உடனடியாக குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மோகன்.
குற்றாலம் மெயினருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.